Karthigai Deepam fans எல்லாருக்குமே வணக்கங்க. இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நம்ம கார்த்திக் ரம்யா தான் வந்து அந்த அம்மு அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறாங்க. தீபா இப்படி ஆனதுக்கு காரணமும் அந்த ரம்யா தான் காரணம். ஏன்னா தீபாவுக்காக ஒரு லெட்டர் வருது. அந்த லெட்டரில் இருக்கிற ஹேண்ட் ரைட்டிங்கும் நம்ம ரம்யாவோட ஹேண்ட் ரைட்டிங்கும் கண்டிப்பாக ஒரே மாதிரி இருக்கும், அது நம்மளுக்கு தெரியும். பட் கார்த்திக் வந்து இந்த ரியா, ஐஸ்வர்யா இவங்களுடைய அதாவது கயிறு அவங்களுடைய ஹேண்ட் ரைட்டிங்லாம் வச்சு பார்க்குறாங்க. ஸோ அதெல்லாமே வந்து சூட்டபிள் ஆகலை. ஆனால் நம்ம ரம்யா கையிலேருந்து அவங்க ஒரு தடவை மோதிரம் வாங்கியிருப்பாங்க. அப்போது அவங்க கையில் இருக்க அந்த டாட்டுவை பார்ப்பாங்க. அதே மாதிரியே லெட்டர் எழுதி அவங்க அந்த ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா நம்ம ரம்யா வந்து அனுப்பியிருப்பாங்க தீபா. ஸோ அந்த ஃபோட்டோவை வந்து பார்க்குறாங்க. ஸோ அப்போது அந்த கையிலையும் வந்துட்டு அவங்களுடைய டாட்டூ இருக்குதுங்க. ஸோ அந்த டாட்டூ வச்சு கண்டிப்பாக இது ரம்யா தான் அப்படிங்கிற விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிறாங்க நம்ம கார்த்திக். இன்னொரு பக்கம் நம்ம ரம்யா வந்து இவ்வளோ நாளாக வந்து நம்மக்கிட்ட வந்து பழகிட்டு இருக்காங்க. பட் அவங்களுடைய நம்மக்கிட்ட நடந்துக்கிற விதம் இதெல்லாமே வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயம் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் நடக்கிற ப்ராப்ளம்க்கும் நம்ம தீபாவுக்கு நடக்கிற ப்ராப்ளம்ஸ்க்கும் கண்டிப்பாக ரம்யா ஏதோ ஒரு விதத்தில் கண்டிப்பாக அவங்க வந்து காரணமாக இருக்காங்க அப்படின்ற ஒரு டவுட் வந்துடுது. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்திக் வந்து தீபா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அம்மு நான் என்னோடய ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு, சின்ன வயசு ஃப்ரெண்டு. ஸோ அந்த சின்ன வயசு ஃப்ரெண்டு இந்த ரம்யாவா ஏன் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கார்த்திக்கு டவுட் வருது. அதனால ரம்யாவை நம்ம அம்முவை வந்துட்டு கார்த்திக் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தீபாவும் ரம்யா கிட்ட பேசிட்டு அவங்க வந்து வீட்டுக்கு வரேன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது கண்டிப்பாக இன்னைக்கு கார்த்திக் என்னை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்திக்குடைய அப்பா வந்து வெளியில் போகிறதுக்காக ரோட்டில் போய்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போது ரம்யாவும் எதிர்க்க வராங்க. டிரைவர் கிட்ட சொல்லி அந்த ஆளை அடிச்சு தூக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க மேடம்? ஆமாம், அவரை அடிச்சு தூக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் அப்படியே அடிச்சு தூக்கிடுறாங்க. ஸோ கார்த்திக்கு அந்த இடத்துல வந்து கால் வருது, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்க, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கார்த்திக்கும் சடனாக அங்கேருந்து வந்து கிளம்பிடுறாரு. ரம்யாவும் கரெக்டாக வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்துட்டு ஒன்றுமே நடக்காத மாதிரி விசாரிக்கிறாங்க. ஆண்டி நல்லா இருக்கீங்களா, தீபா நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க. அந்த இடத்துல இது பயங்கரமான ஒரு ட்விஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு வெளியே நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ ரம்யா இப்படி பண்ணுவாங்கன்னு நம்ம யாரும் எதிர்பார்க்கல. ஸோ நம்ம கார்த்திக் வந்து இதுலேயே வந்து முழுசாக வந்து ரம்யா தான் அந்த அம்மு அப்படின்ற விஷயத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. அம்முவா தீபா கிட்ட பழகிட்டு இருக்க ரம்யா கண்டிப்பாக வந்து இதெல்லாம் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு ரீசன் கண்டிப்பாக இருக்கும். அது என்ன ரீசன் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து முடிவு பண்ணிட்டாரு.
கார்த்திக்கு முழுசாகவே வந்து அவங்க மேலே சந்தேகம் வந்துருச்சு. ஏன்னா நம்மளை பார்க்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி நம்மளை வீட்டில் இருந்து வெளியில் அனுப்புறதுக்காக அப்பா ஒரு வேளை ஆக்சிடென்ட் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சுங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு நம்ம கண்டிப்பாக வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங். இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கு கெஸ்ஸிங்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.